அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் ttv தினகரன். ஓபிஎஸ்க்கு மூன்று இடங்களும் ttv தினகரனுக்கு இரண்டு இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தற்பொழுதைய அரசியல் சூழலில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. அதில் அதிமுக திமுக தலைமையிலான கூட்டணி இரண்டு உள்ளது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகியுள்ளது. இந்த பிஜேபி தலைமையிலான கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஓபிஎஸ், அமமுக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, ஐஜேகே, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற பல கட்சிகள் அங்கம் வகித்து உள்ளன. ஏற்கனவே பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளோடு பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. இதேபோன்று ஓபிஎஸ் மற்றும் ttv தினகரனின் அமமுக கட்சியுடனும் முதல் கட்ட பேச்சுவார்த்தையை முடித்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் ஓபிஎஸ் அணிக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்க பாஜக முன் வந்துள்ளது. இதோடு சேர்த்து ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் ஒதுக்கியுள்ளது. இதேபோன்று ttv தினகரனின் அமமுகவிற்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கியுள்ளது. ஆனால் இவர்கள் கேட்ட தொகுதிகளோ அதிகம். உதாரணத்துக்கு ஓபிஎஸ் அணி பதினான்கு விருப்ப தொகுதிகளை தமிழக பாரதிய ஜனதா தலைவரான திரு அண்ணாமலையிடம் வழங்கியிருந்தது. அவர்கள் இறுதியாக எதிர்பார்த்தது பத்து தொகுதிகளையாவது, அதாவது தேனி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், தஞ்சாவூர், கடலூர், விழுப்புரம், ஆரணி, காஞ்சிபுரம், திருவள்ளுவர் மற்றும் மதுரை என்பன. ஆனால் ஓபிஎஸ் அணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தேனி, தஞ்சாவூர், மதுரை என்ற மூன்று தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டை மட்டுமே ஒதுக்கியுள்ளதாக தெரிகிறது. இந்த மூன்று தொகுதிகளையும் ஓபிஎஸ் ஏற்றுக்கொண்டதாகவும் அதே சமயத்தில் இந்த மூன்று தொகுதிகளிலும் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட சம்மதித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதை பல அரசியல் வல்லுநர்களும் ஓபிஎஸ் அணியின் அடிமட்ட தொண்டர்களும் விமர்சித்து வருகிறார்கள். இதேபோன்று ttv தினகரன் ttv தினகரனின் அமமுக கட்சியோ இருபத்தி ரெண்டு தொகுதிகளை பாரதிய ஜனதாவிடம் கேட்டது. ஏனெனில் தமிழகத்தில் நாங்கள்தான் மூன்றாவது பெரிய கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது பல இடங்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளோம், பல இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளோம். இன்றைய கால சூழலில் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள்தான், எனவே எங்களுக்கு இருபத்தி ரெண்டு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டது. ஆனால் அந்த தொகுதிகள் தேனி, சிவகங்கை, தஞ்சாவூர், திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரக்கோணம், ஆரணி, தென்சென்னை, வடசென்னை, சேலம், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், சிதம்பரம், தென்காசி, திருவண்ணாமலை, திண்டுக்கல், பொள்ளாச்சி, விருதுநகர் போன்ற தொகுதிகளாகும். ஆனால் ttv தினகரன் அணிக்கு பாரதிய ஜனதா ஒதுக்கியுள்ளது வெறும் இரண்டு இடங்கள் மட்டுமே.
அவை சிவகங்கை, திருச்சி என்ற இரண்டு பாராளுமன்ற தொகுதிகள். இதனோடு ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கப்பட்டுள்ளது.
ஓபிஎஸ் இந்த மூன்று தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டதற்கான காரணம், மதுரை தொகுதியில் சௌராஷ்டிர மக்கள் ஒன்றரை லட்சத்திற்கு மேல் வசிக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோரினுடைய வாக்கு அதிகமாக உள்ளது. எனவே இந்த இரண்டு சமுதாய வாக்குகளை பெற்றுவிட்டாலே மதுரையில் நாம் வெற்றி பெற்று விடலாம். எனவே பிஜேபியினுடைய ஆதரவோடு மதுரை தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என்று நம்புகிறார். இதேபோன்று தேனி தொகுதி ஓபிஎஸ்ஸினுடைய சொந்த தொகுதி. சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தொகுதி தேர்தலில் அதிமுக அணி வெற்றி பெற்ற ஒரே தொகுதி இதுவே தான். எனவே இம்முறை இதில் வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உள்ளது. அதேபோன்று தஞ்சாவூர் தொகுதி, இங்கும் முக்குலத்தோர் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதி. அதே சமயத்தில் ஓபிஎஸ் அணியின் வலதுகரமாக செயல்படும் வைத்திலிங்கத்தின் சொந்த தொகுதி. எனவே இத்தொகுதியில் கண்டிப்பாக வெற்றியை பெற்றுவிடலாம் என்று நம்புகிறார்கள். எனவேதான் தேனி தொகுதியில் தனது மகனான ரவீந்திரநாத்தை நிறுத்தலாம் என்றும், தஞ்சை தொகுதியில் வைத்திலிங்கத்திற்கு ஒதுக்கலாம் என்றும், மதுரை தொகுதியில் ஓபிஎஸ்க்கு நெருக்கமான ஆதரவாளர் ஒருவர் நிறுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இவர் தனி சின்னத்தில் நிற்காமல் தாமரை சின்னத்தில் நிற்பதை அக்கட்சியில் உள்ள ஒரு சிலரே எதிர்க்கிறார்கள். ஏனெனில் தமிழகத்தின் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், செல்வி ஜெயலலிதாவினுடைய அரசியல் வாரிசு என்று தன்னை அறிவித்துக் கொண்டவர், அதிமுகவினுடைய உண்மையான அணி நாங்கள்தான் என்று கூறிக்கொள்ளும் இவர் இரட்டை இலை சின்னம் கிடைக்காத பட்சத்தில் தனி சின்னத்திலாவது போட்டியிடலாம். தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பொழுது அங்கு போட்டியிடும் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக இவர்கள் மாறலாம். இது எப்படி சாத்தியம் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். இது பல ஆதரவாளர்களினுடைய குமுறலாக இருந்து வருகிறது. ஆனால் ஓபிஎஸ்ஓ தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக மூன்று தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டை ஒப்புக்கொண்டார். மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால்
எடப்பாடி அணி தோல்வி அடையும் பட்சத்தில் உண்மையான அதிமுக நாங்கள்தான் என்று கூறிக்கொண்டு கட்சியை கைப்பற்றி விடலாம் என்று நினைக்கின்றார்.
ஒருவேளை மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் ராஜ்யசபா சீட்டின் மூலமாக தனது மகனான ரவீந்திரகுமாரை அமைச்சராக்கி விடலாம் என்ற எண்ணத்தில் ஓபிஎஸ் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக தரப்போ ஓபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சனம் செய்கின்றது. அதிமுகவில் தன்னை பொருளாளராக நெடுங்காலமாக முன்னிலைப்படுத்தி வந்த ஓபிஎஸ் பிஜேபியினுடைய சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
இதனால் எங்களுக்குத்தான் சாதகமாக அமையும். ஏனெனில் அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் இரட்டை இலை சின்னத்தை அவரே நிராகரித்ததாக ஆகிவிடும். அவர் அதிமுக இல்லை என்று அவரே கூறுவது போன்று அமைந்துவிடும். இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் எளிதாக வாதிட முடியும் என்றும் கூறுகிறார்கள்.
ttv தினகரனோ தனக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதால் ஆதங்கப்பட்டாலும் கூட அந்த இரண்டு தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டு தான் குக்கர் சின்னத்திலேயே போட்டியிடுவேன் என்று கூறுகிறார். ஒருவேளை குக்கர் சின்னம் கிடைக்காத பட்சத்தில் தனி சின்னத்தில் போட்டியிடுவேன், தாமரை சின்னத்தில் ஒருபோதும் போட்டியிட மாட்டேன் என்று கூறிவிட்டதாக தெரிகிறது. எனவே ttv தினகரனும் அமமுக உருவாக்கப்பட்ட பின்னர் அவரால் தனித்து மிகப்பெரிய வெற்றிகளை உருவாக்கிவிட முடியவில்லை. அவரது கட்சி மூன்றாவது இடத்தில் கூறப்பட்டாலும் கூட அவரால் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வர முடியவில்லை. அவரை நம்பி வந்த ஆதரவாளர்களையும் அவரால் பெரிதாக காப்பாற்றிவிட முடியவில்லை. எனவேதான் கிடைத்த இரண்டு சீட்டுகளிலும் எப்படியாவது வெற்றியை பெற்று தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் எண்ணுகிறார். இதேபோன்று ஓபிஎஸ் அணிக்கும் ttv அணிக்கும் சில முரண்பாடுகள் இருப்பதாகவும் தெரிகிறது. இரண்டு அணியினரும் தஞ்சை என்ற ஒரு தொகுதியை தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து மூன்றாவதாக தமிழ் மாநில காங்கிரசும் தஞ்சையை கேட்டு வருவதாக தெரிகிறது. இதனால் இந்த மூன்று அணிகளுக்கு இடையேயும் பெரிய முரண்பாடு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கூட்டணியை கட்டமைப்பது தமிழகத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து செயல்படும் திரு ஜி.கே.வாசன் அவர்களே. அவர்தான் சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பாரதிய ஜனதாவோடு நீங்கள் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும், அவ்வாறு போட்டியிட்டால் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும், அவ்வாறு வெற்றி பெற்றால் உங்களது கட்சியில் வெற்றி பெற்றுள்ள பலரை அமைச்சராக்கலாம்
என்று ஜி.கே.வாசன் கூறியதாக தெரிகிறது.
ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கூட்டணி உறவு முறிந்தது முறிந்ததாகவே இருக்கட்டும், மீண்டும் நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணியில் தொடர விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். அதோடு இது கட்சியின் முடிவு, எனது தனிப்பட்ட முடிவு அல்ல, கட்சியின் முடிவுக்கு கட்டுப்படுகிறேன் என்றும் கூறிவிட்டார். எனவே அதிமுக அணி தனித்து களம் காணும் என்று தெரிகிறது. நன்றி.